பகல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வந்தது. இதன் காரணமாக இந்தியாவில் நடந்து வந்த 18வது IPL cricket தொடர் ஒரு வார காலம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. தற்போது போர் பதற்றம் தணிந்ததை தொடர்ந்து அணி நிர்வாகிகள், ஒளிபரப்புதாரர்கள், பாதுகாப்பு முகமைகள் உள்ளிட்ட சம்பந்தப்பட்டவர்களுடன் ஆலோசனை நடத்திய இந்திய கிரிக்கெட் வாரியம் IPL போட்டி வருகின்ற 17ஆம் தேதி மீண்டும் தொடங்கும் என அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த எஞ்சியுள்ள IPL போட்டிகளில் சில வெளிநாட்டு வீரர்கள் விளையாடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் மீதமிருக்கும் IPL போட்டிகளில் சில வெளிநாட்டு வீரர்கள் விளையாட மாட்டார்கள் என்ற காரணத்தால் மாற்று வீரர்களை இணைக்க IPL அணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது இணைக்கப்படும் வீரர்கள் நடப்பு IPL தொடரில் மட்டுமே விளையாட அனுமதிக்கப்படுவார்கள். 2026 IPL தொடரில் விளையாட தகுதியற்றவர்களாகவே கருதப்படுவார்கள்.